ஈஸியாக அளவு ப்ளவுஸை வச்சு கை கட் பண்ணலாம்.
ஓகே, ஒரு கிளாத் எடுக்கிறேன். எடுத்துகிட்டு ஃபஸ்ட் எடுத்தோன்னா ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியிருக்கு. அதை என்ன பண்ணுறேன், திரும்பவும் ஃபோல்ட் பண்ணுறேன். ரெண்டு தடவை ஃபோல்ட் பண்ணணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒன் டைம் பண்ணதுக்கப்புறம் துணி ரெண்டாக இருக்கும். திரும்ப நான் திரும்பி ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறம் செகண்ட் டைம் ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறமா துணி நாலாக இருக்கும். ஓகேவா? 2 டைம்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போது இதில் நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு அளவு ட்ரெஸ்ஸை வச்சு நம்ம வந்து Sleeve வந்து ரொம்ப ஈஸியாக வரைஞ்சிடலாம். ஓகேவா? இப்போ நமக்கு அதுக்கு என்ன தேவைன்னா, ஃபஸ்ட்டே நம்ம என்ன பண்ணிக்கணும், இந்த பேக் பீஸை நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்ததுக்கப்புறம் தான் நான் இப்போ Sleeve கட் பண்ணுறேன். Sleeve கட் பண்ணும்போது இது லைனிங் போட்டு தைக்கிற ஸ்லீவா லைனிங் போடாத தைக்கிற ஸ்லீவான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. லைனிங் போட்டு தைக்கிறீங்கன்னா கீழே வந்து 1/2 இன்ச் இருந்தால் போதும் தையலுக்காக, கீழே மடித்து தைக்கிறதுக்காக. புரியுது தானே? நம்ம லைனிங்கில் கீழே மடித்து தைக்கணும். அடுத்து மெயின் கிளாத்தில் வெட்டுவோம். ரெண்டையும் ஜாயின் பண்ணுறதுக்கு கீழே 1/2 இன்ச் இருந்தால் போதும். அதனால் கீழே நான் ஃபஸ்ட் ஒரு 1/2 இன்ச்சில் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு. ஒழுங்காக சரிசமமாக மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு அதை மடிக்கிறேன். ஓகேவா? இவ்வளோதான். வச்சுட்டு இதுக்கப்புறமா ஸ்லீவோட ஹைட்டு மார்க் பண்ணணும். இப்போ நம்மக்கிட்ட அளவு ப்ளவுஸ் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட் எடுத்தோன்னா இந்த அளவு ப்ளவுஸில் இப்படி வைக்கிறேன். வைக்கும் போது உங்களுக்கு மேலே திறந்த வளைவு இருக்குல்ல, இது வந்து பேக்கு நெக்காக இருக்கணும். ஓகேவா? பின் கழுத்து பக்கம் உங்களுக்கு தெரிற மாதிரி இருக்கணும். இப்போ நான் அப்படி வச்சுட்டு ஃபஸ்ட் எடுத்தோன்னா இந்த இடத்த இப்படி மார்க் பண்ணுறேன். அடுத்து நேராக கரெக்டாக வச்சுட்டு ஹைட்டை மார்க் பண்ணுறேன். நெக்ஸ்ட் இதை அப்படி வச்சுட்டு இந்த இடம் இருக்குல்ல, எனக்குள்ள ஜாயிண்ட் ஆயிருக்குன்னு தெரியும்னா அந்த தையலை மட்டும் நேராக ஒரு கோடு போடுறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த வளைவு உங்களால் ட்ரேஸ் பண்ணால் நீங்கள் இப்படி இப்படி ட்ரேஸ் பண்ணிக்கலாம். அந்த வளைவவே அப்படியே இப்படி வைக்கலே உங்களுக்கு ஃப்ரண்ட் எவ்வளோ குடஞ்சி விட்டிருக்காங்கன்றது தெரியும். ஓகேவா? வரைஞ்சிக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இது ரெண்டை மட்டும் மார்க் பண்ணிவிட்டு மிச்ச வளைவை நான் எடுக்க போகிறேன். அதுக்கு நமக்கு என்ன தேவைன்னா நம்மளோட இந்த பேக் பார்ட்டு தேவை. ஓகேவா? பேக் பார்ட்டு தேவை. இப்போ இந்த பேக் பார்ட்டில் என்னோட கரெக்டான ஸ்டிச் பண்ண வேண்டிய இடம் இந்த இடம். ஓகேவா? இந்த இடம், இது கிடையாது. ஓகேவா? இந்த இடம். இப்போ இந்த இடத்துல நான் ஷோல்டர் தைச்சதுக்கு அப்புறமா தான் கையை கொண்டு வந்து ஜாயின் பண்ணுவேன். ரைட்டா? அப்போ இது வந்து என்னோட கரெக்டான அளவு. இதுக்கு மேலே ஒரு 1/2 இன்ச்சு தையலுக்காக நான் இப்படி நேராக ஒரு கோடு போட்டுக்கிறேன். இது தைச்சதுக்கப்புறம் தான் எனக்கு இங்கேருந்து இங்கே கிடைக்கணும். அதே மாதிரி இதுவும் இங்கேருந்து இங்கே தைச்சதுக்கப்புறம் தான் கிடைக்கணும். மேலே கையை ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு 1/2 இன்ச்சு கொடுத்துக்கிறேன். ஓகே, ஏன்னா இந்த ஹைட் எவ்வளோ தூரம், இது எவ்வளோ தூரம் நமக்கு தெரியணும். அதனால் நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணிக்கிட்டோம். பண்ணிவிட்டு இப்போ இந்த ஷோல்டர் தைச்சதுக்கப்புறம் தான் பண்ணுவோமா, அப்போ ஷோல்டர் இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இங்கேருந்து நம்மளோட கரெக்டான அளவு இருக்குல்ல இந்த இடம், இந்த இடத்த வரைக்கும் பேரை மேலே வைக்கிறேன். ஓகேவா? மேலே வச்சுட்டு தெரியுதா? மேலே வச்சுட்டு இந்த ஹாஃப் இன்ச் வெளியே இருக்குது. ஓகேவா? மடித்து வச்சுருக்கேன். இந்த நம்ம கரெக்டான அளவு இருக்குல்ல, அது இந்த லைனில் எங்கனக்குள்ளே வருதுன்னு பார்க்கணும். இப்போ பாருங்க, இந்த கரெக்டான அளவை அப்படி லைனில் வர மாதிரி இப்படி வைக்கிறேன். சேமாக எப்படி வச்சுருக்கேன்னு தெரியுதா உங்களுக்கு? ஃபஸ்ட்டு இந்த இடத்த நோட் பண்ணுறேன். பண்ணிவிட்டு இந்த ஒரு ஷேப்பை நாம் அப்படியே எடுத்துக்கிறோம். இவ்வளோதான், சிம்பிள். ஓகேவா? நமக்கு எப்படி கிடச்சிருக்கு? இப்படி வளைவு மட்டும் கிடச்சிருக்கு. நம்ம என்ன பண்ணணும்னா இதுக்கப்புறம் ஷேப் எடுக்கணும். நேராக வச்சுட்டு முடிஞ்சா அப்புறம் இங்கேருந்து இங்கே நம்ம எப்படி ஜாயின் பண்ணிக்கிறோம். அடுத்து 2 இன்ச்சு தையலுக்காக டிசைடில் வெட்டும் போது நல்லா இப்படி வச்சுட்டு கொஞ்சம் தூரம் ஸ்ட்ரெயிட்டாக வரணும், வளைவு வரணும். இப்படியே வரீங்க. நான் சைடு தைக்க போகிற இடத்துக்கு ஒரு அரை இன்ச்சுக்கு முன்னாடி இந்த கோடை டச் பண்ணிடணும். தெரியுதா? அது வளைவு இப்படி வந்துடும் நேராக. அப்புறம் ஃப்ரண்ட்டு குடஞ்சி வெட்டணும். இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு மட்டும் கீழே மார்க் பண்ணுங்கள் நடுவில் பண்ணிவிட்டு ரொம்ப தூரம் இப்படி வந்து தெரியுதா? இந்த நேராக இருக்க கோடுக்கிட்ட எதுவும் பண்ணக்கூடாது, நேராக வரணும். எனக்குள்ளே 2 கோடாக தெரியக்கூடாது, ஒரு கோடாக தான் வரணும். தைக்க போகிற இடத்துக்கு ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி மறைச்சிக்கோங்க. நான் கை வச்சுருக்கேன்னா இந்த இடத்துல மட்டும்தான் உங்களுக்கு ஃப்ரண்ட்டு குடஞ்சி வெட்டணும். லைட்டாக மெது மெதுவாக கீழே அரை இன்ச்சு வந்து மெது மெதுவாக மேலே போயிடுறீங்க, இவ்வளோதான். ஓகேவா? இப்போ நான் வெட்டி எடுத்துறேன். நாலாக மடித்து வெட்டினோமா அப்போ நமக்கு தாராளமாக 2 கை கிடச்சிரும். லெஃப்ட் கை ஒன்று, ரைட் கை ஒன்று. போடும்போது எப்படி இருந்தாலும் லைட்டாக நான் வெட்டும் போது கரெக்டாக அந்த ஷேப்பாக கொண்டு வந்து வெட்டிட்டேன்னா இவ்வளோதான். வெட்டது டக்குன்னு எடுத்துடாமல் அந்த சென்டரில் ஒரு கட்டு, தைக்க வேண்டிய இடத்துல இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு கட்டு, கீழே மடித்து தைக்க ஒரு கட்டு. இது வந்து ரொம்ப நொழு நொழுன்னு இருக்க லைனிங் மாதிரி இருக்குது. ரொம்ப ஸ்டிஃபாக சொர சொரன்னு இல்லை, லைனிங் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது லைனிங்கே. இவ்வளோதான். தைச்சதுக்கப்புறமா நான் அப்படி ஓப்பன் பண்ணுறேன். இதுக்கப்புறமா தான் ஓப்பன் பண்ணுறேன். இந்த கட்லாம் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணுறேன். பண்ணிவிட்டு 4 துணி இருக்குமா, நான் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்போ 2 துணி தான் இருக்கா, 2 துணியில் மட்டும் இந்த மாதிரி குடஞ்சி வெட்டுறோம். ஃப்ரண்ட்டில் மட்டும், முன் பக்கம் மட்டும் குடஞ்சி வெட்டுறோம். முடிஞ்சு.